திரு ராஜாஜி அவர்கள் மெட்ராஸ் ராஜதானியினுடைய பிரதமராக, பிரிமியர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்தப்ப பூரண மதுவிலக்கு இங்கே கொண்டு வந்தார். அன்னிலிருந்து தமிழ்நாட்டில், ஏன்னா அவர் சென்டரில் இருக்கும் பொழுதே அவருக்கான முயற்சிகள் மேற்கொண்டார் ராஜாஜி அவர்கள். இதுக்காக ஒரு பத்திரிகை ஆரம்பித்தார், மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணார். அவர் இங்கே ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தார். முப்பத்தி ஏழுலேருந்து எழுபது எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை ஒரு தலைமுறை தமிழன் குடினா என்னன்னு தெரியாம வளர்ந்துட்டான். அந்த தமிழனை குடிக்க வச்சு குடிகெடுத்தது கருணாநிதி தானே. தமிழனை குடிகெடுத்தது தி சோ கால்டு திராவிடியன் ஸ்டாக். நீங்க தான் அடுத்த தலைமுறை தமிழனை வாழ விடாம இன்னைக்கு போதைக்கு ஆளாக்கி தமிழ் இனத்தை சீரழித்து கொண்டிருக்கின்ற ஒரு சக்தி திராவிட முன்னேற்ற கழகம். இதை யாரும் மறுக்க முடியாது. போதைப் பொருள் பள்ளிக்கூட வாசல்ல பொட்டல் அமைக்கிறாங்க. அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? கான்வென்ட் ஸ்கூலுக்கு வாசல்ல கிரீம் ஆஃப் the society குழந்தைகள் படிக்க போகுது, அங்க வாசல்ல பொட்டலம் வைக்கிறாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? என்ன பண்றாங்க? ஆயிரக்கணக்கான கோடிக்கு போதைப்பொருள் கடத்தினா திமுகவுக்கு மாவட்ட இணை செயலாளர் அயலாரணி. எழுபது கோடிக்கு போதைப்பொருள் கடத்தினா ராமநாதபுரம் இப்ராஹிம் திமுகவோட மாவட்ட அணிக்கு செயலாளர். புதுக்கோட்டை சுந்தரபாண்டியன் அவர் ரெண்டு கோடிக்கு கடத்துறார், விவசாய அணி செயலாளர். திமுகலேயே நான் சொல்றேங்க, இந்த போதைப்பொருள் அணின்னு ஒரு அணி உருவாக்கலாம். அவ்வளவும் it's totally a rotten political party, totally rotten political party. அது இல்லை, அது மட்டும் இல்லை, தமிழ் சமுதாயத்தை அடித்தே தீர்வேன் என்று திட்டம் போட்டு செயலாற்றுகின்ற தீய சக்தியாக இந்த மாநில அரசாங்கம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த சைடு பிளேயர்ஸ் thirumavalavan மாதிரி ஆளை வச்சுருந்து தூண்டி விட்டு ஏதோ ஒரு தமாஷா பண்ணு உளுந்தூர்பேட்டையிலன்னு திமுக பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க பார்ட்டி டு this ட்ராமாங்கிறது ஆர்எஸ் பாரதி உட்கார்ந்துருந்ததுலேருந்து நமக்கு தெரியுது. எனவே மக்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்தணும் அரசாங்கம். அதில் டோட்டலி it has failed. ரெண்டு உதாரணம் சொல்கிறேன், சமீபத்திய உதாரணங்கள். வந்து ஏற்கனவே பல மடங்கு சொத்து வரியை உயர்த்திய பிறகு இந்த குதிரை கிழியும் தள்ளுமா குழியும் பறிக்குமான்ற மாதிரி இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரியை கூட்டுவோம். ரெண்டாவது, மூன்று மாதத்திற்கு முன்பாக வரை பால் உற்பத்தியாளர்களுக்கு லிட்டருக்கு மூணு ரூபா மாநில அரசு போனஸ் கொடுத்தது. ஆனால் மூணு மாதமாக நிறுத்தி வச்சிருக்கு. கேட்டால் காசு இல்லைங்கிறாங்க. கார் ரேஸுக்கு காசு இருக்குமா? ஆ? யாரை ஏமாத்துறாங்க? ஆகவே யார் பிரச்சனை? ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடலை, சொத்து வரி கூட்டுறீங்க. ஆனால் என்னோடய பால் விவசாயிகளுக்கு, ஏன்னா நான் பால் பீச்சு வளர்ந்தவன், இன்றைக்கும் கறக்கிறதுக்கு ஒரு வரலைன்னா பன்னெண்டு பசு நானே கறந்துடுவேன். அதனால் நான் பால் உற்பத்தி செய்கிற ஒரு விவசாயிங்கிற முறையில் இந்த அரசாங்கத்தின் இந்த அணுகுமுறையை வன்மையாக கண்டிக்கிறேன். உடனடியாக அந்த போனஸ் அரியர்ஸோடு, மூன்று மாத அரியர்ஸோடு விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.